எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கலர்ஃபுல்லான இடியாப்பமும் முட்டைக்கறியும் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நம்மள எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, எப்படி சமைக்கிறதுங்கிறத விட என்ன சமைக்கிறதுன்னு முடிவு பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்கும். ஒன்ஸ் என்ன சமைக்கலாங்கிறத முடிவு பண்ணிட்டோம்னா பின்ன சமையல் வேலை கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் அல்லது 1 ஹவரில் கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு முட்டையை வந்து தண்ணியில் வேக போட்டுட்டு 4 பெரிய வெங்காயம், 3 நல்லா பழுத்த தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே முட்டை வேக வைக்கும்போது அது கூடவே கொஞ்சமாக கல் உப்பும் கொஞ்சம் லெமனும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முட்டை வேக வைக்கிற பாத்திரமும் கரை பிடிக்காது, முட்டையோட தோலும் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்த்து நல்லா முட்டை உடஞ்சிராமல் வதக்கி எடுத்து இந்த மாதிரி பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் 2 பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்து கூட தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா குழைவாக வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், இது மூணும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஆரிகனோ கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டெப் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு 5லேருந்து 6 முந்திரியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த ஜூஸை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கிரேவிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியும் கொடுக்கும். நம்ம கிரேவி நல்லா கொதி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற முட்டையை கூட சேர்த்து அதையும் ஒரு நல்ல 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக கசூரி மேத்தியும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற 2 பச்சை மிளகாயும் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா நம்ம டேஸ்டியான muttacurry ரெடி. அடுத்து நம்ம கலர்ஃபுல்லான idiyappam பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் இடியாப்பம் மாவு எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கலர்ஃபுல்லான ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதோட ஜூஸை நல்லா நைஸாக அரைச்சிட்டு கண்டிப்பாக வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வடிகட்டாமல் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம idiyappam அச்சில் பிழியும் போது அதில் ஏதாவது வந்து சின்ன சின்ன பீசஸ் இருந்துச்சு அப்படின்னா மாட்டிக்கும். ஃபஸ்ட்டு பீட்ரூட் ஜூஸை சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இடியாப்பம் மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறம் இடியாப்பம் அச்சில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஒரு வாழை இலையில கொஞ்சம் தேங்காய் பூவும் சேர்த்து அது மேலே நம்ம இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணி நம்ம இடியாப்பத்தையெல்லாம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப கலர்ஃபுல்லான பீட்ரூட் இடியாப்பமும் முட்டைக்கறியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம idiyappam அருமையாக வந்துருச்சு, ஒட்டாமல் வந்திருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ.